பெற்றோர்கள் சேர்ந்து இருக்கிறதும் கருத்து வேறுபாடுகள்னால பிரியறதும் நிறைய வீடுகளில் பார்த்துருக்கோம். ஆனா அப்படி ஒரு சூழ்நிலையில இருக்கிற ஒரு டீனேஜ் பொண்ணு, பிரிஞ்ச அப்பா அம்மா ஒன்று சேர போறாங்க, ஆனா என்னோட மனக்காயங்கள் இன்னும் ஆறலை அப்படின்னு நினைக்கிற ஒரு டீனேஜ் பொண்ணுக்கு நீங்க அட்வைஸ் தரணும்னா என்ன மாதிரி கொடுத்துருப்பீங்க?
என் அம்மா அப்பாவிற்கு இடையில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் 5 ஆண்டுகளுக்கு முன்பு விவாகரத்து பெற்று பிரிந்துவிட்டனர். இவர்களின் சண்டையில் என் இரு வீட்டு தாத்தா பாட்டி மற்றும் உறவினர்களிடையிலும் பெரும் சண்டை ஏற்பட்டது. என் அப்பா எவ்வளவோ என்னை வற்புறுத்தி அவருடன் இருக்கும்படி அழைத்தும் நான் செல்லவில்லை. நான் அவர் என் அம்மாவை அடித்து கஷ்டப்படுத்தியதை பார்த்து வளர்ந்தவள். அதனால் நான் அம்மாவுடன் வந்துவிட்டேன். நாங்கள் இருவரும் சந்தோஷமாக இருக்கிறோம். ஆனால் என் அம்மாவுக்கு நாங்கள் எங்காவது வெளியில் செல்லும் போது குடும்பமாக யாரையும் பார்த்தாலோ, நாங்கள் ஏற்கனவே என் அப்பாவுடன் சென்ற இடத்திற்கு சென்றாலோ அம்மாவிற்கு என் அப்பாவின் ஞாபகம் வந்துவிடுகிறது. அம்மாவால் அப்பாவை மறக்க முடியவில்லை. மறுபடியும் அப்பாவுடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்று எண்ணம் வந்துள்ளதாக அம்மா என்னிடம் நேற்று கூறினார். இது நடந்தால் அம்மா சந்தோஷமாக இருப்பார் என்பது ஒரு பக்கம், சந்தோஷமாக இருந்தாலும் நான் இத்தனை ஆண்டுகள் அவர் என்னிடம் எவ்வளவு பேச முயற்சித்த போதும் பேசாமல் அவரை வெறுத்து இருக்கிறேன். அதனால் நான் எவ்வாறு மீண்டும் சந்தோஷமாக இருக்கப் போகிறேன் என்று தெரியவில்லை. இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்? அப்பாவுடன் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள் மீண்டும் நடந்தால் அம்மா என்ன செய்வார் என்று கேள். அப்பா அவ்வாறெல்லாம் தவறாக உன்னை நினைக்க மாட்டார். நீ கவலைப்படாதே. அம்மா எந்த அளவு அவரின் முடிவில் உறுதியாக இருக்கிறார் என்பதை கேட்டு தெரிந்து கொள். மீண்டும் நீங்கள் பிரிய முடிவெடுத்தால் நான் இருவரிடமும் இல்லாமல் விடுதியில் சேர்ந்து விடுவேன் என்று சொல்லிவிடு.
என் தோழிகள் இந்த நான்கு யோசனைகளை கூறி உள்ளார்கள். எனக்கு குழப்பமாக உள்ளது.
இத்தனை யோசனை கூறியும் அவள் குழப்பமாக இருக்கிறது என்கிறாள். இப்போது நாம் என்ன செய்வது?
நாம் இவர்களிடம் கேட்டு பார்ப்போமா?
சரியாக சொன்னாய். இதற்கு இவர்கள் மட்டுமே சரியான யோசனைகளை கூற முடியும்.
அப்படியானால் அவர்களிடமே கேள்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களோ உங்களை சேர்ந்தவரோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் இருந்தால் என்ன செய்வீர்கள் என்று உங்கள் கருத்துக்களை உங்கள் பெயருடன் கீழே கமெண்ட் செய்யுங்கள்.
அவ்வாறு யோசனைகளை கமெண்ட் செய்போருக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்?
அதில் சிறந்த 5 யோசனைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதை கூறியவரின் பெயர் நமது வீடியோக்களில் இடம்பெறும்.